வா. பால்வாடி போறியா? ஆ, மெதுவா மெதுவா. பால்வாடியா போற? என்ன பண்ணுவ அங்க போயிட்டு? என்ன பண்ணுவ? ஆ, ஆயா கிட்ட பாப்பியா? ஆயா என்ன சொல்லும்? ஆ. சரி, போய் படிப்பியா போயிங்க? சரி போ. ஆயா வந்துச்சு பாரு, போ. நான் இங்கே தானே இருக்கிறேன். பேக்கா? சரி, பேக் கொடுங்க. இந்த கையை ஒரு ஒரு கையா எடுக்கணும். ஆ, நான் கொடுத்துறேன். நீ செப்பல் விட்டு போ.
செப்பலை வச்சுடு.
என்னது? ஆ, வீட்டுக்கா? வீடியோவா? என்னது? என்ன வேணும்? ஓ, மாவு உண்டியா? ஆ, பாட்டி செஞ்சு தரும் வா. ம், சரி வாங்க. பார்த்து வரணும். மெதுவா ஏறி வா, மெதுவா ஏறி வா. ம், இந்தாங்க பேகு. ஆ, அங்கே போய் ஓரமாக வைங்க போங்க. ஆ, தண்ணி அங்கே இருக்க. உங்களது விளாட்ற ஜாமாவா? சரி, உட்காந்து விளாட்றீங்களா? வரட்டுமாப்பா? பாய் சொல்லு அப்பா. பாய்.